பொதுவாக ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மனை வழிபடுவதற்குரிய மாதமாகுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாள் தான். அந்த வகையில் ஆடி மாதம் வளர்ப்பிறையில் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதமானது கடைபிடிக்கப்படுதுங்க. அம்மனை வழிபடுவதற்கு ஏற்ற ஆடி மாதத்தில் மகாலட்சுமியுடைய வடிவத்தை நம்ம வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக வரலட்சுமி விரதம் சொல்லப்படுது. உலக நலனுக்காக விரதம் இருந்து வழிபட ஏற்ற நாளாகவும் மகாலட்சுமி தாயார் குறிப்பிட்டு சொன்ன தினமாகவும் இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. நம்முடைய வீட்டில் நம்ம லட்சுமி பூஜை செய்யும்போது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை மற்றும் உறவினர்களை நம்ம எப்படி உற்சாகமாக வரவேற்கிறோமோ அதே போல் நம்முடைய வீட்டு வாசலில் நின்று லட்சுமி தேவியை நம்ம வீட்டுக்கு அழைக்கும்போது அவருக்கு பாவனை செஞ்சு அழைக்க வேணுங்க. இது நம்முடைய மனசில் மகிழ்ச்சியான மனநிலையை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே போல் மகிழ்ச்சியான மனசுடன் நாம் செய்யக்கூடிய பூஜைகளை மகாலட்சுமி தாய் பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு பரிபூர்ணமாக ஆசைகளை வழங்குவாங்க. அப்படி மகாலட்சுமியுடைய ஆசையை பெறுவதற்கு வரலட்சுமி விரத நாளை பற்றி சிறப்பான 40 விஷயங்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நம்ம வீட்டில் லட்சுமி பூஜை செய்தோம்னா வீட்டில் லட்சுமி கடாட்சகம் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்குங்க. அதே போல் வரலட்சுமி விரத நாளில் நம்ம பூஜை செய்து நம்ம நடத்தக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வரலட்சுமி விரத பூஜை நம்ம செய்வதால் வீட்டில் மகாலட்சுமியுடைய வாசம் நிறைந்திருக்குங்க. லட்சுமியை வழிபட்டோம்னா நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. அதே போல் பேரும் புகழும் வந்து சேரும். செல்வ வளம் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. இது வரைக்கும் இருந்த உடல் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நம்முடைய உடலில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இது வரைக்கும் திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த வரலட்சுமி பூஜையை செஞ்சிங்கன்னா உடனடியாக திருமண யோகமானது கைகூடி வருங்க. சிறந்த வாழ்க்கை துணை அமைங்க. அது மட்டும் இல்லாமல் 8 வித செல்வங்களை தருவது மட்டும் இல்லாமல் தாலி பாக்கியத்தையும் மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க. இதனால தான் திருமணமான பெண்கள் இந்த நாளில் மகாலட்சுமியை போற்று இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. அன்றைய நாளில் காலை நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் கோலம் போட்டு நம்முடைய வீட்டு பூஜையை அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பின்னாடி கலசத்தில் லட்சுமியோடைய ஆவகாசனம் செஞ்சு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. வரலட்சுமி விரத வழிபாட்டு நாளில் நாம் மகாலட்சுமிக்கு உகந்த நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க.
இப்படி செஞ்சோம்னா சகல விதமான செல்வத்தையும் வீட்டில் நலன்களையும் தரக்கூடியது இந்த நெய் விளக்கு வழிபாடு தாங்க. எனவே தாங்க இந்த நெய் விளக்கு வழிபாட்டை நம்ம மறக்காமல் அன்றைய நாளில் செய்ய வேணும். நம்ம பூஜை செய்யும்போது மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்து அவர்களுடைய பாடல்களை பாடி நம்ம பூஜை செஞ்சோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க பெரும் பயனை அடைஞ்சுவங்கன்னு பத்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது ஒரு மங்களகரமான விரத வழிபாட்டு முறையாகுங்க. இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்பதனால நம்முடைய மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்மையும் மறுமையும் தரக்கூடிய இனிய விரத வழிபாட்டு முறையாகவும் இந்த வழிபாட்டு முறையை சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் லட்சுமி படம் வைத்து வெள்ளிக்கிழமை நாளில் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டில் உப்பு கொட்டி வச்சிருக்கக்கூடிய பாத்திரத்தை உப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் 8 வித நல்லெண்ணெயை கலந்து காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் தீபம் ஏற்றி லட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வந்தோம்னா சிறப்பான பலன்களை பெற முடியும். செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றபடி தாங்க லட்சுமி தாயார் நமக்கு செல்வத்தை கொடுப்பாங்க. லட்சுமிக்கு நித்திய சுமங்கலி என்ற ஒரு பெயரும் இருக்குதுங்க. எனவே தான் அவளை நினைத்து பெண்கள் எல்லாமே வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்களிடம் அஷ்டலட்சுமிகளும் குடியிருப்பாங்கன்னு ஐதீகமே இருக்குதுங்க. மகாலட்சுமியுடைய கணவருடைய மார்பில் பெருமையுடன் இருப்பாங்க. எனவே தான் அவளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். மகாலட்சுமிக்கு மஞ்சள் நிறப்பட்டு என்றால் ரொம்பவே பிடிக்குங்க. அதே போல் லட்சுமிக்கு அனைவருக்குமே நன்மை தருவல் என்பதால் அதர்வன வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாங்கல்ய பலமானது நீடிக்கிறது மட்டும் இல்லாமல் செல்வம், தைரியம், வெற்றி, அரசு பதவி, குழந்தை பேறு, கல்வி போன்ற எல்லா வளங்களுமே அவங்களுக்கு வந்து சேரும். லட்சுமி வழிபடும் போது மறக்காமல் அஷ்டலட்சுமிகளுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வரலட்சுமி பூஜைக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். வரலட்சுமி பூஜை செய்யும்போது அருகம்புல்லை தூவி வழிபட்டோம்னா கூடுதல் பலன்கள் கிடைக்குங்க. நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பத்தை நம்ம எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து சுத்தமான இடத்துல வச்சுக்கலாங்க. வேறு பூஜைக்கு கூட அந்த கும்பத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே போல் வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பம் எதிர்பாராத விதமாக தொலைஞ்சிருச்சுனாலும் சரி, சேதம் அடைஞ்சிருச்சுனாலும் சரி, வீட்டில் வைத்து கொள்ள கூடாதுங்க. தானமாக யாராவதுக்கு நம்ம கொடுத்துடுறது ரொம்பவே நல்லது. நம்ம வரலட்சுமி பூஜை செய்யும்போது சந்தனத்தில் லட்சுமியை செய்து வழிபட்டோம்னா அதுக்கு அடுத்த நாளில் கொண்டுட்டு போய் அந்த சந்தனத்தால் செய்யப்பட்ட லட்சுமியை நம்ம நீர்நிலையில் கரைச்சி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வரலட்சுமி விரத நாளில் புண்ணிய நதிகளில் நீராடலாங்க. இது ஒரு வருஷம் லட்சுமியை வழிபடுவதற்கு உரிய பலனை நமக்கு முழுமையாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி விரதம் இருந்து பூஜை செய்யவங்க அந்த பூஜைக்கு வரக்கூடிய ஏழை எளியோர்களை கடவுளாக நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய சொம்பு தாமரை சொம்பாக அல்லனா வெள்ளி சொம்பாக தான் இருக்க வேணுங்க. பெண்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் லட்சுமியால் பொறுத்து கொள்ள முடியாதுங்க. எனவே தான் பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா லட்சுமிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. வரலட்சுமிக்கு பூஜை செய்யக்கூடிய நாளில் நம்ம 3 தடவை அம்மனை வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வரலட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால் நம்ம அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் வந்து சேருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விதவிதமாக வாகனங்களை அமரச் செய்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்வாங்க. அதே போல் வரலட்சுமி பூஜைக்கு உங்கள் வீட்டுக்கு வருபவங்களுக்கு உங்களுடைய சக்திக்கு ஏற்றபடி தாம்பூலங்களை கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஆனால் உங்களுடைய விருந்தாளிகளிடம் நீங்கள் காட்டக்கூடிய அன்பே ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா சத்புத்திரா லாபத்துக்காக இந்த விரதத்தை அவங்க கடைபிடிச்சு சண்முகனை பெற்றாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் விக்ரமாதித்யன் தான் இந்த விரதத்தை கடைபிடிச்சு இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெற்றாருன்னு சொல்லலாம். நந்தன் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சு அழகிய மனைவியை அடைஞ்சாராமாங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் பெண்களிடம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல சகல விதமான யோகங்களும் அனுபவித்த பின்னாடி தாங்க வைகுந்தம் போய் சேருவாங்க. வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது நம்முடைய மனசு சுத்தமாக இருக்க வேணுங்க. அதே போல் நம்முடைய வீடும் நம்முடைய வீட்டு பூஜை அறையும் சுத்தமாக இருக்க வேணுங்க. நம்ம வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் போது நம்முடைய வீட்டை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே அவசியமானதாகுங்க. வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி தேங்காயை கொண்டுட்டு போய் அடுத்த வெள்ளிக்கிழமை பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும் மகாலட்சுமியுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைப்பதற்கும் வழிபடுவதற்கு ஏற்ற சிறப்பான நாளாக வரலட்சுமி விரத நாள் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம வீட்டில் எளிமையான முறையில் எப்படி வழிபட்டோம்னா தீர்க்க சுமங்கலி வரத்தை நம்மளால் பெற முடியும்னு பார்க்கலாம் வாங்க. வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதற்கு தேவையான பூஜை பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் பிடித்த பிள்ளையார் வேணுங்க. வாழை இலை, அரிசி, தேங்காய், பழம், பாக்கு, கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, எலுமிச்சம்பழம், குங்குமம், திருநீர், சந்தனம், மலர்கள் மற்றும் குத்து விளக்கு போன்றவை தேவைப்படுதுங்க. அதே போல் நோன்பு கயிறு, நகை மற்றும் பணத்தை வைக்கலாங்க. ஒரு தாம்பூலத்தை அரிசியை பரப்பி அதன் மேலே கலச கும்பத்தை நீங்கள் வைக்க வேணுங்க. அதுக்கு பிறகு அரிசி இல்லைன்னா தங்கம் போன்றவற்றை அந்த கும்பத்தில் நீங்கள் நிரப்ப வேணும். கும்பத்துக்கு மேலே மாவிலை கொத்தும் தேங்காயையும் வைத்து அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பின்னாடி புதிய வஸ்திரம் சாற்றி மகாலட்சுமியுடைய முகத்தை மேலே வைத்து பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். அதற்கு பிறகு வெற்றிலை, பாக்கு, ஆரஞ்சு, மாதுளை பழம், விளாம்பழம், மாம்பழம், திராட்சை போன்ற பல வகைகளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு நம்முடைய வீட்டு வாசலில் உள்நிலைப்படி பக்கத்தில் நின்று வெளியில் பார்த்து கற்பூர ஆராத்தி காட்டி மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வருமாறு அழைக்க வேணுங்க. அதற்கு பிறகு மகாலட்சுமி வீட்டுக்கு வந்து விட்டதாக பாவனை செய்து பூஜையில் இருக்கக்கூடிய கலசத்தில் உட்காந்து அருள் புரியுமாறு மகாலட்சுமியிடம் நாம் ஆவகானம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நோன்பு கயிறாக கும்பத்தில் சாற்றி பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்ய வேணும். அன்றைய நாளில் மகாலட்சுமியுடைய 108 போற்றி மற்றும் லட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.